வணக்கம். நிழலாய் வருவேன். திகில் நிறைந்த விறுவிறுப்பான மர்மத்தொடர். அத்தியாயம் 15. சாம்சனின் டைரியிலிருந்து. பழிவாங்குவதில் நான் பாம்பை விட கொடுமையானவன். குப்தா சோமன் இருவரையும் பழிவாங்காமல் நான் சாக மாட்டேன். என் வியூகம் மிக கொடுமையானது. அதிலிருந்து தப்பிக்க யாராலும் முடியாது. அப்பா என்கிற அழைப்போடு கையில் மருந்து பாட்டிலோடு வரும் அமலாவை பார்க்கும் லாரன்ஸின் விழிகளில் பூச்சி பறக்க ஆரம்பித்தது. அமலாவை வெறித்தான். யார் குப்தா இந்த குட்டி? அப்பாங்கிறா பாசமா? கேள்வியோடு அவளை அளந்தான். கல்யாணுக்கு காலில் தேள் கொட்டின மாதிரி ஒரு வேதனை. சொந்த பொண்ணுதான் அப்பான்னு கூப்பிடணுமா? ஏன் வேலைக்காரங்க அப்படி கூப்பிடக்கூடாதா? கல்யாண் சமாளிக்க பார்த்தான். என்னது, நான் வேலைக்காரியா? மிஸ்டர் கல்யாண், என்ன பேச்சு இது? அப்போ குப்பைத்தொட்டியில் குழந்தையா நான் கிடந்தது உங்களோட பரிகாரம்ங்கிறது எல்லாம் பொய்யா? அமலாவின் உணர்ச்சி வயப்பட்ட நிலையும் கேள்வியும் கல்யாணை முகத்தில் அறைந்தது. லாரன்ஸ் தீப்பிடித்த மாதிரி ஆனான். ஏய், என்ன நடக்குதுங்க? யார் இந்த பொண்ணு? உண்மை சொல்லு, கத்தினான். நான் சொல்றேன். மீனா முன்வந்தாள். கல்யாணிடம் பதட்டம். இவதான் என் உண்மையான அக்கா. உண்மையான அக்காவா? அவ செத்துட்டதா இல்லை சொன்னா அந்த ஃபாதர் வின்சென்ட் மாணிக்கம். அது உனக்காக சொன்ன பொய். அக்கா சாகலை. எங்க நல்ல எண்ணத்துக்கு ஏற்ப எங்களுக்கு திரும்ப கிடைச்சிட்டா. அப்படின்னா நான் அனுப்பி வச்ச போலி அமலா எங்க? அவ எப்ப வெளியே வரணுமோ அப்போ வருவா. அவளும் விஸ்வமும் தங்கத்தை திருட பார்த்து எங்ககிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, உங்க சோமனையும் நல்லாவே குழப்பிட்டாங்க. மீனாவின் உணர்ச்சி வயப்பட்ட பேச்சும் அதில் பரவிய உண்மையையும் பார்த்து கல்யாண் மொத்தமாக உடைந்து போனான். கல்யாணின் கலக்கத்தை லாரன்ஸ் மிகவும் ரசித்தான். சபாஷ், எங்க சந்தேகம் வீண் போகல. நான் இங்க வந்தது இதையெல்லாம் தெரிஞ்சுக்கதான். மீனா, நீ என்னமோ பெரிய ஆர்மியே உன்கிட்ட இருக்கிற மாதிரி நினச்சி எல்லாத்தையும் உளறிட்ட. நீங்களும் சரி நாங்களும் சரி, சட்ட ரீதியாகவோ போலீஸ் உதவியோடையோ மோதிக்க முடியாது. ரெண்டு திருடர்களுக்கு நடுவில் வர்ற மோதல்ல பலசாலி மட்டும்தான் ஜெயிப்பான். அது யாருங்கிறது இனி போக போக தெரியும். கொக்கரித்தான் லாரன்ஸ். தன் சாமர்த்தியங்கள் எல்லாம் வினாடியில் தவிடுபொடி ஆகிவிட்டதே. அது அமலாவாலும் மீனாவாலும் இப்படியா கெட வேண்டும்? கல்யாண் தலையில் கை வைத்து கொள்ளும்போது மீனா முகத்தில் மட்டும் விஷம புன்னகை. லாரன்ஸ் ஆவேசமாக நழுவத் தொடங்கும் போது அந்த புன்னகைக்கு பொருள் தெரிந்தது. Don't move Lawrence என்றபடியே பிஸ்டலுடன் கைகளை நிமிர்த்தினாள். லாரன்ஸ் விழிகளில் படபடப்பு. கொஞ்சம் முந்திதான் சொன்ன, நம்ம போராட்டத்தில் பலசாலி மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு. இப்போதைக்கு பலசாலி இங்க நாங்க தான். மீனாவின் விளக்கம் கல்யாணை நிமிர்த்தியது. வினாடிகள் வீணாக்காமல் அவனை மீனாவின் துப்பாக்கி முனையில் போட்டு கட்டினான். கூடிய சீக்கிரம் அந்த சோமன் நம்பியார அனாதையாக்கி எங்களை தேடி வந்து காலில் விழ வைப்போம். அந்த விஷயத்துல இப்போ ஒரு காய்க்கு 3 காயை அடிச்சாச்சு. மீனாவின் பேச்சு கல்யாணுக்கு மட்டுமல்ல குப்தாவுக்கும் சிலிர்ப்பை தந்தது. பச்சக்! இன்பமான முத்தத்தின் சப்தம் சற்று பலமாகவே கேட்டது. மீனா, உன் டைமிங்கும் சென்ஸும் ரியலி ஒண்டர். உள்ள வந்த அவனை வெளியே விட்டுடாம கட்டி போட்ட விதம் ரியலி சூப்பர் சொல்லிவிட்டு அதற்கு பரிசு தருகிற மாதிரி கன்னத்தை தேடினான். காமத்துப்பால் அப்புறம், இப்போ அறத்துப்பால் என்று அவனை விஷயத்துக்கு இழுத்தாள் மீனா. தெரியும், சங்கர சுப்பிரமணியன் விஷயந்தானே? ஆமாம், அவனோட சகோதரிகளை பார்த்தாச்சே. எப்போ? இன்னுமா நான் அதுக்கு ஸ்டெப் எடுக்காமல் இருப்பேன்? அவங்கள பார்த்தேன். பாவம், அவங்க நிலமை அப்பளம் சுட்டு விற்று பிழப்ப நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கள எப்படி கண்டுபிடிச்சிங்க? என்னன்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்கிட்டீங்க? எப்படியோ கண்டுபிடிச்சேன். அதுவா விஷயம்? அவங்க மனசில் நான் இடம் பிடிச்சது தான் விஷயம். அதுதான் எப்படி? சங்கரசுப்புவோட உயிர் நண்பன்னா அவனால் நான் உயர்ந்த நிலைக்கு இருக்கேன். உங்களை எல்லாம் கரை சேர்க்க வேண்டியது என்னோட பொறுப்புன்னு. பதிலுக்கு அவங்க அழுத அழுக இருக்கே. கல்யாணின் விளக்கத்தில் மீனா இறுகி போனாள். அடர்ந்த மௌனம் வந்து அப்பிக்கொள்கிறது அங்கே. அவங்க கையில் ஒரு 50,000 தந்தேன், வாங்கவே மாட்டேன்னாங்க. அது சங்கரன் எனக்கு கடனாக கொடுத்த பணம்னு சொல்லி திருப்பி தந்தேன். மாப்பிள்ளை பார்க்க போகிறேன், கல்யாண செலவும் என்னோடதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். Very good. அப்படின்னா இப்போ நம்மளோட அடுத்த இலக்கு சாம்சனோட பொண்ணு லீனா. அந்த மனநோயாளி பொண்ணை குணப்படுத்துறதா? அது மட்டுமல்ல, என் அத்தை மகன் ஞானசேகரோட சேர்த்து வைக்கிறதும் கூட. ஞானசேகர் உனக்காக காத்திருக்கிறதா சொன்னியே? ஆமாம், எனக்காக அவன் காத்திருக்கிறது பிரயோஜனம் இல்லைன்னு அவன் நினைக்கணும்னா நம்ம இப்போ உடனே கல்யாணம் பண்ணிக்கணும் கல்யாண். அப்பதான் ஞானசேகர் லீனா கிட்ட திரும்பி போவானா? அவனுக்கு அவள் பேர்ல பற்றுதலே கிடையாதா? இருந்தது. அப்பாவால் அதை அடிச்சு நொறுக்கப்பட்டுடுச்சு. லீனா ஒரு நடத்த கெட்டவங்கிற மாதிரி பேசி அப்பா ஞானசேகரை மாத்திட்டாரு. அந்த அதிர்ச்சியில தான் அவளும் மனநோயாளி ஆயிட்டா. மனநோயாளினா எப்பவும் மனநோயாளி கிடையாது, சில சமயங்கள்ல தான். அவளுக்கு அப்படி ஆனதால தான் சாம்சனும் ரொம்ப பாதிக்கப்பட்டாரு. சாம்சன் ரொம்ப விசுவாசமான நபர். அப்பா கிட்ட வேலை பார்த்தவங்கள ரொம்ப நாணயமான நபரும் கூட. சாம்சனுக்கு சாப்பாடு எடுத்து வருவா லீனா. அப்பதான் அவ இங்க ஆஃபீஸில் ஞானசேகரை பார்த்தா. அந்த பழக்கத்துல தான் காதல் உண்டாச்சு. கல்யாணம் வரைக்கும் போயிடுச்சு. அப்பாவால் அதை தாங்க முடியலை. பணக்காரராச்சே, ரொம்ப சுலபமாக சதி செஞ்சு பிரிச்சுட்டாரு. ஆனால் சாம்சனை மட்டும் அப்பாவால் சுலபமாக சமாளிக்க முடியல. அவர் அப்பாவை நேராகவே எதிர்த்தாரு. அப்பா பார்த்தாரு, கல்யாணின்னு ஒரு பொண்ணை இந்த சந்தர்ப்பத்தில் அப்பா கொல்லும்படி ஆயிடுச்சு. எதனால? எல்லாம் ஒரே காரணம்தான், செக்ஸு. அவளை ஆசை தீர அனுபவிச்சாரு. அவ கர்ப்பமானா. தன்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னா. பார்த்தாரு, கல்யாணிய பாத் டப்பில் தண்ணியில் அமுக்கி கொன்னுட்டு சாமர்த்தியமாக பழிய சாம்சன் மேலே போட்டுட்டாரு. சாம்சன் உள்ளே போனாரு. கொலவெறியோட இப்போ வெளியிலேயும் வந்திருக்காரு. அதான் ஃபோனில் அப்படி பேசினாரா? ஆமாம், அவர் வெறியோட வேகம் எனக்கு தெரியும். அதை சமாளிக்கணும்னா நாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் முடியும். எப்படி? நீங்கள் என்னையும் அப்பாவையும் நல்லா புரிஞ்சிட்டவர். சாம்சன் ஆசைப்பட்ட மாதிரி என்னை விலக்கி வச்சு என்னை தவிக்க விட மாட்டீங்க. அவர் சபதத்தில் தோப்பாரு, பழி உணர்ச்சி அடங்கும். அதே சமயம் அவர் மகளையும் வாழ வச்சிடுவோம். எல்லாம் சுபமாக முடிஞ்சிடும்.
பொங்கி வழியும் நம்பிக்கையோடு மீனா பேசுவதை கேட்டு கல்யாணுக்கு சிலிர்க்கிறது. கூடவே குற்ற உணர்வு ஒன்றும் தலையெடுக்கிறது. எதனால்? நிழலாய் வருவேன் அத்தியாயம் 16 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.